கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஐக்கியம் இன்னதென்று எல்லோருக்கும் வெளிப்படையாக காண்பிப்பதற்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அந்த ஐக்கியத்தை ஒரு மனிதன் எதன் மூலமாக தெரிகிறான் பாருங்க. அந்த கிருபை எனக்கு அளிக்க, அந்த கிருபையை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளும் போது அவனுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் அவன் பெறுகிறான். அவன் வாழ்க்கையிலே செழித்து வாழ்கிறான். அவன் வாழ்வது மட்டுமல்ல, அவனுக்கு இருக்கிற நண்பர்களும் மற்றவர்களும் அவனோடு ஐக்கியமாக இருந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ண அளவுக்கு அவனுக்கு ஒரு ஒரு பலனும் அவன் உருவாக்கி விடுகிறான். அது எங்கிருந்து வருகிறது என்றால் தேவனுடைய கிருபையிலிருந்து வருகிறது. இந்த கிருபை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளும் போது அந்த ஐக்கியம், அதாவது தேவனோடு அவன் இருக்கிறான். ஒரு மனிதனுக்கு ஒரு தேவனோடு அந்த உறவில் இருக்கும் பொழுதுதான் அவனுக்கு அதெல்லாம் கிடைக்கிறது. இல்லைன்னா எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. அந்த ஐக்கியத்தில் அவன் பங்கு பெறுகிறான். அதாவது தேவனோடு எப்பொழுது அந்த வசனத்தை எடுத்து அவன் அதிலே தியானித்து அவரோடு நேரத்தை கொடுத்து எங்கு சென்றாலும் எந்த நேரமும் அவன் நாவிலே எப்பொழுதும் கர்த்தர் என்னை வழி நடத்துகிறார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு இருக்கிற எல்லா காரியத்தையும் அவர் நடத்துகிறார். இப்படி அவன் நாவிலே இதைத்தான் அவன் சொல்லிக்கொண்டே இருப்பான். ஒவ்வொரு நிமிஷமும் அதை தான் தியானிப்பான். சில தவறுகள் அவன் வாழ்க்கையிலே நடந்தாலும் அதையெல்லாம் தேவன் அதையெல்லாம் மறுபடியும் செய்யாத அளவுக்கு அவனுக்கு ஞானத்தை கொடுத்து அவனுக்கு கிருபை கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவனை வழி நடத்துவார். இந்த கிருபையினால் அவன் வழி நடத்தும் பொழுது தேவனோடு அதிகமான ஐக்கியத்தை கொடுக்கிறார். பாருங்க, இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குழந்தைகளும் பாருங்க, சின்ன சின்ன தவறுகள் பண்ணும். ஆனாலும் தகப்பன் எப்படி மீண்டும் இது செய்யாத, மறுபடியும் இது செய்யக்கூடாது, இது நல்லதில்லைன்னு சொல்லி அவனை அரவணைக்கிறாங்க. இல்லைன்னு எப்படின்னா நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டான்னா திரும்ப நம்ம அதை வெறுத்து அவனை வேண்டான்னு சொல்ல முடியும் இல்லை. மறுபடியும் நம் பிள்ளைகளாக இருக்கிறதுனால நம்ம அவங்களை அதை திருத்துகிறோம். அதை சொல்லி அவங்களுக்கு நம்ம அவனை சிட்சிக்காமல் அவனுக்கு கிருபை கொடுக்கிறோம். இது இப்படி செய்யக்கூடாதுப்பா, மறுபடியும் இப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி தேவன் அப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்குள்ளே அவனோடு உலாவுகிறார். இதைத்தான் அவர் மற்றவர்கள் பெரிய விதமாக சொல்லுகிறார்கள். அதாவது சிக்ஷை இந்த விதமாக இதுதான் சிக்ஷை. அதாவது யாரும் அடித்து வாங்கி அப்படிலாம் கிடையாது. அவர் உணர்த்துகிறார், இது சரியில்லை, தவறு, இது சரிதான், இது சரியில்லை என்று உனக்கு சரீரத்தை கெடுத்துவிடும், உன்னுடைய வாழ்க்கையிலே இது முக்கியமான பங்குவாக இருக்குது, இதை நீ பற்றிக்கொள், அதெல்லாம் விட்டு விலகிப்போ, உன்னுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையை நீ பார்க்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ பற்றிக்கொள், என்னுடைய வசனத்தை நீ எடுத்து அதில் தியானிக்கும் பொழுது இரவும் பகலும் இருக்கும் பொழுது நான் உனக்குள்ளே ஐக்கியமாக இருந்து உனக்கு கிருபை தந்து உன்னுடைய வாழ்க்கையிலே மிக பிரகாசமான வாழ்க்கையை கொண்டு வருவேன். எல்லாரும் பார்த்து வேக்குவனமான ஒரு வாழ்க்கை உனக்குள்ளே இருந்து ஒரு ஐக்கியத்தை உண்டு பண்ணுவேன் என்று அவர் உங்களுக்கு இன்று வாக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் தியானிக்கிறது இதுதான் ஐக்கியம். அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நமக்கு என்ன செய்கிறார்? அதாவது என்று சொல்கிறார், நான் ஐக்கியம் என்னதென்று எல்லோருக்கும் வெளிப்படையாக காண்பிக்கிறதற்கு அந்த கிருபையை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கிருபை, அந்த கிருபையை நமக்கு கிடைக்கும் பொழுது, இவனுக்குள்ள யாரோ ஒருத்தர் இருக்க, இவனுக்கு சப்போர்ட் பண்ண, இவனுடைய வாழ்க்கையில நமக்கு இது எப்படி இப்போ இதெல்லாம் அடைந்துதான் இதெல்லாம் செய்கிற, அப்போ இவனுக்கு யாருக்குள்ள ஒருத்தருக்கு இருக்கு, தனியாக ஒரு மனிதன் செய்ய முடியாது. ஆகையால் அந்த கிருபையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார் என்று உங்கள் மூலமாக மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியும். அது அறிந்து கொள்வதில் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதிரி ஒரு ஐக்கியத்தை அவர் உங்களுக்கு தருகிறார். அந்த ஐக்கிய உறவை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த மாதிரி காரியத்துக்குள்ளே நடத்தி வரும் பொழுது நீங்கள் அதற்கு இடம் கொடுங்கள். இந்த மாதிரி இடம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே கிருபை பெறும், நன்மை பெறும், சுகம் பெறும், செழிப்பு, பொருளாதாரம், இதையெல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள். எப்பொழுது? தேவனோடு ஐக்கியமாக இருக்கும்போது. அதுதான் எல்லா விசுவாசி இருக்கிறவங்க பழைய ஏற்பாடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபிராம், ஈசாக், யாக்கோபு, யோசேப்பு, இவங்களெல்லாம் பாருங்கள், தேவனுக்கு உள்ளே அவர்கள் எப்பொழுதும் அவர்களுக்குள்ளே இருந்தார்கள். கீழ்ப்படிந்து அந்த வார்த்தைகளை கேட்டு தகப்பன் எப்படி அதை வழிநடத்தினானோ அதே போல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் தேவன் அவர்களுக்குள்ளே சென்று அந்த காரியத்திலே முற்றிலும் நீக்கி அவர்களை மிக டாப்பில் கொண்டு வச்சார். ஏனென்றால் அந்த அளவுக்கு தேவன் அவர்களை விடவே இல்லை, கைவிடாது. ஆனால் சூழ்நிலைகள் பாருங்கள், இந்த பூமியில் இருக்கிறதுனால வரும். ஆனாலும் அதற்கு ஞானத்தை நமக்கு கொடுக்கிறார் பாருங்க, அதை நமக்கு தருகிறார். அதை நம்ம பார்க்குறோம். ஒரு விஷயத்தில் நம்ம செய்கிறோம் தப்பு, இது சரி அப்படின்னு நமக்கே தெரிகிறது. அது எப்படி தெரிகிறது என்றால் தேவன் அதை உணர்த்துகிறார். உன் சரீரத்துக்கு கெடுதல், ஆகையால் நீ இதை செய்யாத, இதை செய், இதை செய்யாத என்று அதை உணர்த்துகிறார். யாருமே இந்த விதமாக கற்றுத்தரணும். எல்லாரும் பார்க்கும் பொழுதே தெரியுது நம்முடைய வாழ்க்கையில் இந்த பூமி உலகத்தில் எத்தனை பேர் எத்தனை விதமான வாழ்க்கையில் போகிறார்கள். அதற்கு மேலான நம் தேவன் ஒவ்வொரு நாளும் அவர் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். அதுதான் சபை போதிக்கிறது, அதுதான் போதகர்கள் போதிக்கிறார்கள், அதுதான் தாய் தகப்பன் போதிக்கிறாங்க. இதையெல்லாம் தேவன் ஒரு ஐக்கியத்தை பாண்டு உரும்படுகிறார். தாய் தகப்பனுக்கு ஒரு ஐக்கியம், உற்றார் உறவினர்கள் ஒரு ஐக்கியம். இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய உறவு ரொம்ப இதாகிறது. நம்முடைய உறவில் ஐக்கியத்தை உண்டு பண்ணி ரொம்ப ஒரு பலமாக இருக்கிறது. ஆகையால் நமக்கு ஒரு குறை இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு கிருபை கிடைக்கிறது. அந்த கிருபையை தேவன் அளிக்கிறார். அந்த கிருபை மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஐக்கியம் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.